வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த ஆண்டு காசி தமிழ் சங்கமம் ரொம்பவும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது முழுவீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய பகுதிகளிலிருந்தும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு முக்கியமான சிறப்பு ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ரயில் எங்கே இருந்து எங்கே போகக்கூடிய ரயில், என்னைக்கு கிளம்பக்கூடிய ரயில் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும் இல்லாமல் அதில் எத்தனை பெட்டிகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் ஜீரோ ஆறு ஜீரோ ஜீரோ ஏழு அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலில் இருந்து இந்த ரயிலானது புறப்படும். வருகிற டிசம்பர் ஆறாம் தேதி காலையில் நாலு பதினஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கூடூர், நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா வழியாக நாக்பூர் இட்டார்சி போய் அங்கே இருந்து பனாரஸுக்கு மறுநாள் இரவு பதினொன்று பதினஞ்சு மணிக்கு சென்று சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இப்போது ஆறாம் தேதி கிளம்பக்கூடிய ட்ரெயின் ஏழாம் தேதி போய் சேர்ந்துருது. அதற்கடுத்து ஒரு நான்கு நாட்கள் அங்கே நம்ம நல்லா சுற்றி பார்க்கலாம். இதில் பதினொன்றாம் தேதி நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பதினொன்றாம் தேதி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே அடுத்த நாள் பிறந்துடுது இல்லையா? பன்னெண்டு பதிமூணாம் தேதி இரவு பதினொன்று முப்பதுக்கு மீண்டும் சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக இந்த ட்ரெயினுக்கான நம்பர் ஜீரோ அறுபது ஜீரோ எட்டு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ட்ரெயின். இதில் பத்து தேடேசி பெட்டிகள் இருக்கிறது. இந்த பத்து தேடேசி பெட்டிகளில் ஆறு பெட்டிகள் அப்படிங்கிறது தமிழ் சங்கமத்திற்காகவே புக் செஞ்சுருப்பாங்கல்ல ஐஆர் ஐஆர்சிடிசியில், அவங்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய பெட்டிகள். மீதம் இருக்கக்கூடிய நான்கு பெட்டிகளில் மற்ற பயணிகள் பயணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இரண்டு தேர்ட் ஏசி எக்கனாமிக் பெட்டிகள் இருக்கிறது, ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது, ஒரு எஸ்எல்ஆர்டி இருக்கிறது, ஒரு லக்கேஜும் இருக்கிறது. ஆனால் இதில் ஜென்ரல் கிளாஸ் பெட்டி, பொது பெட்டி, முன்பதிவு செய்யப்படாத பயணிகள் பயணிக்கக்கூடிய பெட்டிகள் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான். ஆனால் ஸ்லீப்பர் கிளாஸ்லேயே டிக்கெட் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த பகுதிகளில் செல்லக்கூடிய பயணிகளுக்கு தேர்ட் ஏசி டிக்கெட்டு தான் அதிகமாக போடுவாங்க அப்படிங்கிறதுனால பத்து தேர்ட் ஏசி எக்கனாமிக் பெட்டிகள் இருக்கிறது. நிச்சயமாக காசிக்கு போகணும் அப்படின்னா சென்னையில் இருந்து இந்த ட்ரெயினை நம்ம நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் போய் ரிட்டர்ன் வர்றதுக்கும் போதுமான கால இடைவெளி அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் தேதி அப்படிங்கிறது ஒரு சனிக்கிழமை, சனி ஞாயிறில் தான் நம்ம ட்ராவல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பி சனி ஞாயிறில் இந்த ட்ரெயினானது சென்னையை வந்து சேரும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே மூணு சிறப்பு ரயில்களை பற்றி பார்த்துட்டோம். இது நான்காவது சிறப்பு ரயில். இன்னும் இல்லாமல் சில ரயில்கள் இருக்கிறது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.